Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to P V K இல்லம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடிய ஒரு Lemon tea எப்படி செய்யறது அப்படின்றதாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க வெயிட் லாஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த Lemon டீயை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் விடாம எம்டி ஸ்டமக், அதாவது அர்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்ல இதை நீங்க கண்டினியூஸா குடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களோட வெயிட் லாஸ்ல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வீடியோல இந்த Lemon டீயை நம்ம எப்படி பர்ஃபெக்டா செய்யறது, எந்த மெஷர்மெண்ட்ல செய்யணும், எந்த டைம்க்கு இதை நம்ம குடிச்சா நம்மளுக்கு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த Lemon tea, அதாவது வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடிய இந்த Lemon tea எப்படி செய்யறது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மில்க் பேனை வச்சுக்கலாம். மில்க் பேன்ல நம்மளுக்கு டீக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்ததா நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அவ்வளோ ரெகுலரா நம்ம யூஸ் பண்ற டீ தூள் தான் சேர்த்திருக்கேன். டீ தூள் வந்து ரொம்ப கம்மியா சேர்த்துக்கணுங்க, அதாவது கால் டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துட்டா போதும். அதுக்கு மேல நம்ம அதிகமா சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து பிளாக் டீ ஆயிடும். அடுத்ததா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஒன்னும் பாதியமா தட்டி வச்சிருக்கேன். இப்ப அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த டீயை நான் எப்படி கொதிக்க வைக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்ல நாலு பக்கமும் நுர தட்டி கொதிச்சு வரும்போது நீங்க ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு விட்டுருங்க. ஸோ இப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த டீ தூள், அந்த இஞ்சி, இதுல இருக்கிற எல்லாமே நல்லா அந்த தண்ணியில கொதிச்சு அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த டீல இறங்கி டீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கும். அந்த மாதிரி டீ குடிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவாகவும் இருக்கும். பாருங்க, இப்ப இது நல்ல நுர தட்டி கொதிச்சு வந்திருக்கு. அவ்வளவுதாங்க. இப்ப உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வச்சு, அதாவது டீ வைக்கும் போது எவ்வளவு தண்ணி இருந்துச்சு, இப்ப எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவுதான். ஸோ இப்ப நம்ம இதை தனியா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்ப இந்த நான் ரெண்டு கிளாஸ்க்கு வந்து ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். ஸோ இப்ப இந்த லெமனை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ நீங்க லெமனை பிழிஞ்ச உடனே அதை வந்து நீங்க குடிக்கணும். அதாவது ரொம்ப நேரம் ஆற விட்டு இல்ல வெது வெதுப்பா அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க குடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த Lemon tea வந்து நம்மளுக்கு ஒரு எஃபெக்டிவா இருக்காதுங்க. அதனால லெமனை பிழிஞ்சு ஒரு டென் செகண்ட், அதாவது டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட் விட்டுட்டு நீங்க உடனே அதை குடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை ரெகுலரா நீங்க ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எம்டி ஸ்டமக்ல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெயிட் லாஸ், நல்ல வெயிட் லாஸ் கொடுக்கும்.
ஸோ கண்டிப்பா இந்த லெமன் டீயை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒருவேளை நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், பாய்.